பொதுவாக ப்ராப்பர்ட்டி அப்படின்றத குறிக்கக்கூடிய காரக கிரகமாக செவ்வாய் பகவான் வருகிறார். அவர் தான் பூமியை பற்றி குறிக்கக்கூடியவர், கட்டிடங்களை பற்றி குறிக்கக்கூடியவர் செவ்வாய். இப்போ ஒரு ஜாதகர் நிறைய வீடுகள் வச்சிருக்கிறாருன்னா கண்டிப்பா அவருடைய ஜாதகத்துல செவ்வாய் ஓரளவுக்கு வலுவா இருக்கும். அதுபோல் நிறைய நிலங்கள் வைத்திருக்கிறாருன்னா அவருக்கு செவ்வாய் நல்ல முறையில் இருக்கும். நல்ல ஒரு அக்ரிகல்ச்சர் விவசாய நிலங்கள்லாம் வச்சிருக்கிறாருன்னா கண்டிப்பா செவ்வாய் வந்து ஸ்தான பலத்தோடு அந்த ஜாதகத்துல இருப்பார். இந்நிலையில இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கெல்லாம் வந்து கண்டிப்பா ஏதேனும் ஒரு வகையில பூமி மனைகள் இருக்கும். அது எப்ப இருக்கும் அப்படின்னா அதை அனுபவிக்கக்கூடிய பிராத்தம் செவ்வாய்க்கு யோகாதிபதிகளுடைய தசை நடப்பில் வரும் பொழுது அல்லது செவ்வாயோடு இணைவு பார்வை பெற்ற கிரகங்களுடைய தசையில ஜாதகருக்கு இது போன்ற இந்த பெரும் சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இதெல்லாம் வந்து ஒரு காரகத்தின் அடிப்படையில். ஆனா முழுவதுமா நிறைய பேர் கேட்கறது உண்டு, நிறைய சந்தேகம் வருது. என் ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார், ஆனால் என்கிட்ட ப்ராப்பர்ட்டியே இல்லை, சுத்தமாக வீடே இல்லை, வாடகை வீட்டில தான் இருக்கிறோம், நிலவளங்கள்ல எதுவும் சொல்லிக்கூடிய கூடிய அளவுக்கு இல்லை என்று கேள்விகள் அதிகமாக கேட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. சந்திரன் கொடுக்கக்கூடிய சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம்னு ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அதுல கமாண்ட் ரெஃபர் பண்ணும்போது இத்தனை கேள்விகள் இருந்தது. ஸோ கண்டிப்பாக காரகர் என்பது நாற்பது சதவீத பலனை ஒரு ஜாதகத்துல செய்வார். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பலனும் நூத்தி இருபது சதவீதம். காரக கிரகம் நாற்பது சதவீதத்தையும், ஆதிபத்திய வீடு நாற்பது சதவீதத்தையும், ஆதிபத்திய வீட்டின் அதிபதி நாற்பது சதவீதம், இப்படி மூன்று நிலைகள்ல தான் ஒரு பலனை எடுக்கணும். அப்ப ப்ராப்பர்ட்டி, அசட், நிலங்கள் இதெல்லாம் எந்த பாவம் குறிக்குதுன்னா பெரும் பணத்தை குறிக்கக்கூடிய நான்காம் இடம் தான். உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நான்காம் இடமே உங்களுடைய சொத்துக்கள் எவ்வளவு இருக்குன்றத குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இப்படிப்பட்ட அந்த நான்காம் இடம்.